உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் நன்றிகள் பல சதர்ன் ரயில்வே சென்னை இஎம்யூ ஆவடி கார்ஷெட் ஓய்வு பெற்ற நண்பர்கள் கலந்தாய்வு நிகழ்ச்சி பதினைந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சென்னை அகரத்தில் உள்ள ஜேடி கிராண்ட் ஹாலில் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது இந்நிகழ்ச்சியில் ஓய்வு பெற்ற நண்பர்கள் அனைவரையும் வரவேற்று சால்வை அணிவித்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர் மேலும் ஓய்வு பெற்ற நண்பர்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டனர் டிஆர்டி பிரிவு பி விஜயன் கலந்து சிறப்புரையாற்றினார் இந்நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளர்கள் திரு பி பிரசாத் திரு ஏ ராமராஜ் மற்றும் நண்பர்கள் என இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர் இந்நிகழ்ச்சியின் இறுதியில் ஒருங்கிணைப்பாளர்கள் குழு சார்பில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டனர் மேலும் கலந்து கொண்ட அனைவருக்கும் மதிய அறிஞ்சுவை உணவு வழங்கினார்கள் ஓய்வூதிய நண்பர்களே அனைவருக்கும் மீண்டும் நெஞ்சார்ந்த நன்றியை நிறைவு செய்கிறோம் நம்முடைய ஒற்றுமையின் மூலம்தான் இந்த காலை வேளையிலும் இவ்வளவு நண்பர்கள் வருகை தந்து சிறப்பித்தீர்கள் அதற்காக ஒவ்வொரு சகோதரர்களுக்கும் இந்த இனிய மாலை வேளையிலே அன்பை பகிர்ந்து கொள்கிறோம் உங்களுக்காக அரசு வை உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது வெஜ்ஜி நான்வெஜ் யாருக்கு எது தேவையோ அதை கொண்டு போக வேண்டும் ஏன்னா பப்ளிசிட்டி இஸ் இம்பார்ட்டன்ட் நம்ம என்ன பண்ணணும் எங்கே ரீச் ஆகும் எல்லாருக்கும் ரீச் ஆகும் இருக்கிற நம்மோடு பணியாற்றிய ஒவ்வொரு சகோதரனின் இல்லத்துக்கு செல்லும் இது அவங்களே ஒரு விழிப்புணர்வு அர்த்தவசம் நம்ம கண்டிப்பாக கலந்துக்கணும் அந்த உணவுகளும் அடுத்த வரு அடுத்த வருஷம் எப்போ பண்ணுறத நீங்கள் தான் முடிவு பண்ணோம் நம்முடைய ஒற்றுமையின் மூலம் நிச்சயமாக மீண்டும் ஒரு விழிப்புணர்வையும் மறுமலர்ச்சியையும் உண்டாக்குவோம் அதற்காக அனைவரும் சமதம் என்னுடைய மூத்த முன்னாடியெலாம் பேசுனீங்க ரொம்ப சிறப்பாக இருந்தது இன்னைக்கு அண்ணா பண்ணலாம் எல்லாத்தையும் ஒன்று நீங்கள் ஏன் வந்தோம் அதுதான் நம்முடைய அது பென்ஷனர் இணைக்கு ஒவ்வொரு சகோதரனும் டென்ஷன் இல்லாமல் பென்ஷன் வாங்குறோம் அதுதான் ரொம்ப முக்கியம் மேலும் உங்களுக்கு கடவுள் நீண்ட ஆயுளையும் தர வேண்டும் எல்லாருமே நூறு சதவீத பென்ஷன் தர வேண்டும் அது இறைவன் வகத்தை நேரடியாக இருக்க வேண்டும் என்று இந்த இணைய நேரத்திலே எங்களோடு ஒத்துழைப்பு நல்கிய ஒவ்வொரு சகோதரனுக்கும் தனிப்பட்ட முறையிலே நெஞ்சார்ந்த நன்றியை சொல்ல முடிய அனைவரும் சேர்ந்து இவர்கள் காட்டிய பாதையிலே பயணிப்போம் சொன்னவங்க சொன்னாங்க இல்லையா ஒவ்வொரு வருஷமும் இதை விட சிறப்பா பண்ணி காட்டுவோம் இன்னைக்கு வந்து ஒரு நூறு பேர் வந்தீங்க அடுத்த வருஷம் முன்னூறு நானூறு பேர் பெருந்திரளாக திரண்டு மிகப்பெரிய அரங்கத்திலே நடத்துவோம் என்று எல்லோரும் இன்னைக்கு சபதம் இருக்கு சார் நிச்சயமா முடியும் நம்மால் முடியாதது என்பது எதுவுமே இல்லை கட்டாயம் பண்ணுவோம் அதே போல டிசம்பர் பதினேழு கூட நாங்க நடத்துறோம் பென்ஷனர்ஸ் டே ஏன்னா நாகராஜி நமக்கு பெற்று தந்த உரிமை பென்ஷன் அந்த பென்ஷனர்ஸ் டேல ஒவ்வொரு ஆண்டு எந்த ஒரு நாளா இருந்தாலும் சிங்கக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் புதன்கிழமையும் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை எதுவா இருந்தாலும் உங்களுக்கு அறுசுவையோடு பெரம்பூரிலே மிகப்பெரிய ஏசி அரங்கத்தில் நடத்துவோம் எல்லாரும் வாருங்கள் நாம் தொழிற்சங்கம் தான் வேணாம் தொழிற்சங்களுக்கு அப்பாற்பட்ட இயக்கம்தான் போய் ஊதிய சங்கம் அந்த முதல்ல நம்ம நெஞ்சத்தில் ஏற்றுவோம் அமைதிக்காக அனைவருக்கும் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் இந்த நிகழ்ச்சி தொடரும் தொடரும் என்று ஒவ்வொருத்தர் வாயில சொல்கிறோம் நலம் வாழ என்னாலும் என் வாழ்த்துக்கள் தமிழ் கூறும் பல்லாண்டு என் வார்த்தைகள் இந்த நடைபெறுகின்ற இந்த நிகழ்ச்சியை மிகவும் சிறப்புமாக முயற்சி எடுத்த மரியாதைக்குரிய நண்பர்கள் பிரசாத் அவர்களுக்கும் ராமராஜ் அவர்களுக்கும் உங்கள் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் மிக மிக மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த சிறப்பான நிகழ்ச்சி மேலும் மேலும் தொடர வேண்டும் என்று இறைவனை வேண்டுகிறேன் வணக்கம் வணக்கம் கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக இஎம்ஐ ஆவடி காற்றோடு பகுதியில் ஓய்வு பெற்ற அனைத்து நண்பர்களையும் கலந்தாய்வு நிகழ்ச்சிக்கு அழைத்திருந்தோம் அந்த அழைப்பின் கேட்டு வருகை தந்து இந்த நிகழ்ச்சியை சீரும் சிறப்பமாக நடத்தி கொடுத்த அனைத்து காற்றோடு நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் பகுதியில் இந்த நாள் ஒரு இனிய பொன்னாளாக அமையும் என்று தெரிவித்துக் கொண்டு இந்த கலந்த கலந்தாய்வு நிகழ்ச்சிக்கு வந்து தங்களுடைய கருத்துக்களை பதிவு பதிவு செய்த அனைத்து உள்ளங்களுக்கும் பண உதவி செய்த நண்பர்களுக்கும் உடல் உறுப்பு கொடுத்த நண்பர்களுக்கும் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம்